பஞ்சத்திலே வாடக்கூடிய Gaza மக்களுக்கு அல்லாஹ் கடலின் மூலமாக போத்தல்களில் உணவுப் பொருட்களை அனுப்பி உதவி செய்தது தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த உதவியை யாரின் மூலமாக Gaza மக்களுக்கு செய்தான்? இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நிகழ்ந்த ஒரு சம்பவத்துடன் ஒப்பாகுவது போல் இருக்கிறது. அது என்ன என்பதை நாங்கள் இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது Gaza வுடைய நிலையை எடுத்து பார்த்தால் மிகப்பெரிய பட்னியினால் அங்கே இருக்கக்கூடிய 20 லட்சம் பேர் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள், வாலிபர்கள் என பட்னியினால் இறந்து கொண்டே செல்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தற்பொழுது ஒவ்வொரு நாளும் 10 மணித்தியாலங்கள் யுத்த நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல நாடுகள் Gaza வில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்தும் அவர்களுடைய பட்னியை போக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், Gaza ஸ்ட்ரிப்பை எடுத்துக்கொண்டால் 20 லட்சம் பேர் அந்த பகுதியிலே வாழ்கிறார்கள். இவர்களுக்கு இந்த உணவு எப்படி போதுமாகும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தான் இவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் நினையாப்புறத்தால் நிறைவேற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கண்ணியமானவர்களே, 2 நாட்களுக்கு முன்னால சோசியல் மீடியாவிலே ஒரு வீடியோ வைரலாக இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஈஜிப்ட் கடற்கரையிலே இருந்து கொண்டு ஒருவர் போத்தல்களிலே சாப்பாடு பொருட்களை போட்டு கடலிலே வீசுகிறார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எங்களால் Gaza மக்களுக்கு இப்படியாப்பட்ட உதவிகளைத்தான் செய்ய முடியும், ஆகவே எங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்கிறோம், யா அல்லாஹ் இந்த போத்தல்களை Gaza வுடைய கடற்கரையை அடைய செய்து விடுவாயாக என்று அந்த மனிதர் சொல்கிறார். கண்ணியமானவர்களே, இவரை பார்த்து இன்னும் அதிகமானவர்கள் ஈஜிப்ட், அதாவது அரபியில் மிஸ்ர் என்று சொல்லப்படும் ஈஜிப்டிலிருந்து அதிகமானவர்கள் பருப்பு, தானிய வகைகள், அரிசி மாவு போன்றவற்றை போத்தல்களிலே இட்டு நன்றாக மூடி அதை கடலிலே வீசுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட உணர்வை ஏற்படுத்தியது யார்? அல்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த போத்தல்கள் அந்த கடலிலே வீசப்படுகிறது. அந்த போத்தல்கள் எங்கே செல்லும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் இவர்களுடைய நீயத்தை அல்லாஹ் கபூல் செய்தான். அல்லாஹ் என்ன செய்தான் கண்ணியமானவர்களே, இவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள், யா அல்லாஹ் இந்த போத்தல்களை Gaza மக்களுக்கு சேர்த்து விடுவாயாக என்று. எனவே அல்லாஹ் இவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். அந்த போத்தல்கள் Gaza கடற்கரையை அடைந்தது தான் தற்பொழுது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அந்த கடலிலே பாய்ந்து நீந்தி சென்று அந்த போத்தல்களை எடுத்து அதை சோசியல் மீடியாவிலே இப்படித்தான் எங்களுக்கு உதவிகள் கடலின் மூலமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கின்றன என்று அவர்கள் வீடியோக்களை ஷேர் செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஈஜிப்ட் எங்கே இருக்கிறது? காசாவுடைய பக்கத்தில் தான் இருக்கிறது. அந்த கடலில் இருந்து இவர்கள் வீசக்கூடிய போத்தல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியாக அந்த Gaza மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறான். அந்த போத்தல்களுக்குள்ளால ஒரு லெட்டரும் போடப்பட்டிருக்கிறது. அந்த லெட்டரிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், எங்களால் முடியுமான உதவித்தான் இது, ஆகவே சகோதரரே எங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அதற்குள்ளால ஒரு லெட்டரும் எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்பியவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் தான் இது. கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இப்படி மக்கள் சஹாபாக்கள் வறுமையில் வாடிய சந்தர்ப்பத்திலே கடலின் மூலமாக மிகப்பெரிய ஒரு உதவியை அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இறக்கி காட்டினான். அதே போல ஒரு சிறு உதவித்தான் கண்ணியமானவர்களை இந்த போத்தல்களின் மூலமாக அந்த Gaza மக்களுக்கு நடந்திருக்கிறது. புகாரில் வருது, ஹிஜ்ரி 8ஆம் வருடம் ரஜப் மாதம் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு 300 சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திற்காக வேண்டி அனுப்பி வைக்கிறார்கள். இந்த யுத்தத்திற்கு கஸ்வத்து சீஃபில் பஹர், சீஃபுல் பஹர் உடைய யுத்தம் என்று சொல்லப்படும். இந்த 300 பேருக்கு அமீராக, தலைவராக அபு உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கிறார்கள். இவர்கள் கடலோரமாக அந்த இடத்தை சென்றடைகிறார்கள். இந்த 300 பேருக்கு உணவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு பை பேரித்தம் பழத்தை தான் அனுப்பி வைக்கிறார்கள். போருக்கு சென்ற இடத்தில் 15 நாட்கள் இந்த சஹாபாக்களுக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பிய அந்த பேரித்தம் பழ பை முழுமையாக தீர்ந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள்? சஹாபாக்களை பார்த்து, உங்களுடைய ஒட்டகங்களை எனக்கு தாருங்கள், இன்ஷா அல்லாஹ் மதீனாவுக்கு சென்றதற்கு பிறகு இதனுடைய கூலியை, இதனுடைய பணத்தை நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் 3 ஒட்டகம் வீதம் அந்த சஹாபாக்களுடைய உணவுக்காக வேண்டி அறுக்கப்பட்டது. மூன்றாவது நாள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தை அறுக்கக்கூடாது என தடை விதித்தார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இருக்கக்கூடிய ஒட்டகத்தை எல்லாம் அறுத்து விட்டால் நாங்கள் திரும்பி மதீனாவுக்கு எப்படி செல்வோம், ஆகவே ஒட்டகத்தை அறுக்கக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்தார்கள். அதற்கு பிறகு 300 பேரிடத்திலே இருந்த அந்த ஈச்சப்பழங்களை எல்லாம் ஹஜ்ரத் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்று சேர்த்து ஒரு பையிலே போட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கு ஒரு ஈச்சப்பழம் வீதத்தை கொடுத்தார்கள். சஹாபாக்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த ஈச்சப்பழத்தை வாயிலே வைத்து சூப்பிக்கொண்டு தண்ணீரை குடித்துக் கொள்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நாளையும் இவர்கள் கழித்தார்கள். இந்த படை மிகவும் வறுமையுடைய படையாக இருந்தது. கண்ணியமானவர்களே, சொல்வது லேசாக இருக்கிறது, ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் எப்படியாப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்திருப்பார்கள் என்பதை நாங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு உதாரணம் தான் இன்று Gaza. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு பட்னியில் குழந்தைகள் இறக்கிறார்கள், எலும்பும் தோலுமாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். இதே நிலைதான் அன்று அந்த சஹாபாக்களுக்கும் ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஈச்சப்பழத்தை வைத்து சூப்பிக்கொண்டு தண்ணீரை குடித்து அந்த நாளை கழித்திருக்கிறார்கள் என்றால் எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதுவும் யுத்தக்களம். யுத்தக்களம் என்று வரும் பொழுது உடம்பிலே வலிமை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் யுத்தம் செய்ய முடியும். ஆனால் அந்த யுத்த களத்தில் இருக்கும் பொழுது சஹாபாக்களுடைய நிலை இவ்வாறு இருந்தது என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் எளிமையாக வறுமையுடன் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பிற்காலத்தில் ஜாபிர் ரதியல்லாஹு அவர்கள் இந்த சம்பவத்தை தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லும் பொழுது வஹ்பிபுனு கைசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜாபிர் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஒரே ஒரு ஈச்சப்பழம் எந்த மூளைக்கு போதுமானது? ஒரு ஈச்சப்பழத்தை வைத்து ஒரு நாளை எப்படி கழிக்க முடியும் என்று கேட்டதற்கு ஜாபிர் ரதியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்தில் தான் அந்த ஒரு ஈச்சப்பழத்துடைய அருமையும் எங்களுக்கு விளங்கியது. அந்த நேரத்திலே பசி பட்னியை தாங்குவதை விட எங்களுக்கு எந்த வழியும் கிடைக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே இலைகளை தண்ணீரிலே ஊற வைத்து சாப்பிட்டு வந்தோம். நிர்பந்தமான சூழ்நிலையில் எதையும் செய்ய வைக்கிறது என்று ஜாபிர் ரதியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மாணவர்களை பார்த்து சொன்னார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது. சிரமத்திற்கு பிறகு அல்லாஹ் ஒரு விடியலை கொடுப்பது வழக்கம். இந்த அடிப்படையில் இந்த வறுமையிலே வாடக்கூடிய இந்த படையினருக்கு அல்லாஹுடைய உதவி வர ஆரம்பித்தது. கடலில் இருந்து அம்பர் என்று சொல்லப்படக்கூடிய பிரமாண்டமான ஒரு மீனை இந்த சஹாபாக்களுக்காக வேண்டி அல்லாஹ் வெளியாக்கினான். எந்த அளவுக்கு வருகிறது என்றால் ஹதீஸிலே 18 நாட்கள் சஹாபாக்கள், அதுவும் அந்த படையிலே இருந்த 300 பேரும் 18 நாட்கள் வயிறு நிரம்ப இந்த மீனுடைய இறைச்சியை சாப்பிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு மீனை இந்த சஹாபாக்களுக்காக வேண்டி அல்லாஹ் வெளியாக்கினான். அல்லாஹ்வை நம்பி பொறுமையாக இருக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி இப்படித்தான் இருக்கும். இதே போலத்தான் அதனுடைய ஒரு அசராத், அதனுடைய ஒரு தாக்கம் தான் தற்பொழுது Gaza வில் ஏற்பட்டிருக்கிறது. கடல் மூலமாக போத்தல்களில் இந்த Gaza மக்களுக்கு அல்லாஹ் உணவளித்திருக்கிறான். இது அல்லாஹுடைய உதவியின் ஒரு சிறு பகுதி கண்ணியமானவர்களே. இதன் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம், இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் மிக விரைவில் Gaza மக்களுக்கு சுபீட்சமான வாழ்க்கை வரப்போகிறது. அவர்களுடைய பஞ்சம் முழுமையாக இல்லாமலாக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முழு உலக நாடுகளும் தற்பொழுது இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். யூகேயுடைய பிரதமர் கைஸ்ட்ரோமர் கூட நேரடியாக நெத்தன்யாகுவை பார்த்து சொல்லியிருக்கிறார், பலஸ்தீனிலே Gaza விலே நீங்கள் செய்யக்கூடிய இந்த இனப்படுகொலையை, பஞ்சத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பலஸ்தீனை தனிநாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்று கைஸ்ட்ரோமர் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆகவே உலக நாடுகளின் அழுத்தத்தின் காரணமாக தற்பொழுது இஸ்ரேல் 10 மணித்தியாலங்கள் ஒவ்வொரு நாளும் யுத்த நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. இந்த 10 மணித்தியாலத்துக்குள்ளால் இந்த Gaza மக்களுக்கு உணவுகள் போய் சேர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. இந்தோனேஷியா, இதே போல யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அரபு நாடுகளிலிருந்து அதிகமான உதவி பொருட்கள் தற்பொழுது சாறை சாறையாக அந்த Gaza மக்களுக்கு போய் கொண்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, அந்த அம்பர் மீன் எவ்வளவு பிரமாண்டமானது என்றால் அபூதாவுதுடைய ரிவாயத்தில் வருது, அந்த மீனுடைய கண்குழியில் 13 சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு மீனை அந்த சஹாபாக்களுக்காக வேண்டி அல்லாஹ் வெளியாக்கினான். அந்த மீனுடைய ஒரு முள்ளை நேராக வைத்து ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த 300 பேரிலே இருந்த உயரமானவரை அழைத்தார்கள். அந்த படையிலே இருந்த மிகவும் உயரமானவர் கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவர்களை வரச் சொல்லி அந்த எலும்பு முள்ளை நேராக வைத்து உள்ளால் செல்லச் சொன்னார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த முள்ளை நேராக பிடித்திருந்தார்கள். அந்த முள்ளை தாண்டி கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் செல்லும் பொழுது அந்த மீன் முள்ளை விட அவர்கள் கட்டையாக தெரிந்தார்கள். அந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு மீனை அல்லாஹ் அந்த சீஃபுல் பஹர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்காக வேண்டி அருளினான். அவர்கள் யுத்தத்தில் இருந்து மதீனாவுக்கு செல்லும் வரை அவர்களுக்கு இந்த மீன் போதுமானதாக இருந்தது. யுத்தத்தை முடித்து மதீனாவுக்கு செல்லும் வழியிலும் இந்த மீனை கட்டுச்சாதனமாக எடுத்துக்கொண்டு சாப்பிட்டுக் கொண்டு சென்றார்கள். மதீனாவுக்கு வந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த விடயத்தை சொன்ன பொழுது, அல்லாஹ் உங்களுக்காக அனுப்பிய மிகப்பெரிய உதவிதான் இது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, அந்த மீனில் ஏதாவது ஒரு துண்டு இருக்கிறதா என்று கேட்டு அந்த மீனுடைய மாமிசத்தை வாங்கி சாப்பிட்டார்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் அல்லாஹுடைய உதவி. இதே போல தற்பொழுது Gaza விலே நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு நபி அவர்களுடைய காலத்திலே நடந்த இந்த சீஃபுல் பஹர் யுத்தத்தை ஞாபகப்படுத்துகிறது. இப்படியாப்பட்ட உதவிகளை அல்லாஹுவை நம்பியவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பது வளமே. Gaza மக்களுடைய ஈமானை அடித்துக் கொள்ள உலகத்தில் யாரும் கிடையாது. அவர்கள் அந்த அளவுக்கு ஈமானிலே, இறை விசுவாசத்திலே உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கேற்ப அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்வான். அதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதற்குரிய முன்னுரை போலத்தான் இந்த கடலிலே வந்த போத்தல்கள் இருக்கின்றன. ஆகவே நாம் Gaza மக்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். அல்லாஹ் அவர்களுடைய பஞ்சத்தை இல்லாமலாக்குவானாக, அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பானாக. இந்த யுத்தம் இத்துடன் நிறைவு பெற்று அவர்கள் மன நிம்மதியுடன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.